கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் இந்த தலைப்பில் இந்த முன்னூத்தி பத்தாம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது உங்களுடைய தேவையில் ஆண்டவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் நீதிமொழிகள் பதினொன்னு இருபத்தஞ்சு. எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்க்கப்படும். One who waters will himself be watered. Proverbs chapter eleven verse twenty-five. Thank you.
இன்று கண்ட எகிப்தியனை இனிமேல் காண்பதில்லை. இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை. கசந்த மாறா மதுரமாகும், வசந்தமாக உன் வாழ்க்கை மாறும். கண்ணீரோடு நீ விதைத்தால் கம்பீரமாய் அறுத்திடுவாய். கசந்த மாறா மதுரமாகும், வசந்தமாய் உன் வாழ்க்கை மாறும். கசந்த மாறா மதுரமாகும், வசந்தமாய் உன் வாழ்க்கை மாறும். கண்ணீரோடு நீ விதைத்தால் கம்பீரமாய் அறுத்திடுவாய். கண்ணீரோடு நீ விதைத்தால் கம்பீரமாய் அறுத்திடுவாய். இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. தண்ணீரை நீ கடக்கும் போது கண்ணீரை அவர் துடைத்திடுவார். கண்ணீரை நீ கடக்கும் போது கண்ணீரை அவர் வெள்ளம் போல சற்று வந்தால் ஆவியில் கொடியேற்றிடுவார். வெள்ளம் போல சற்று வந்தால் ஆவியில் கொடியேற்றிடுவார். இஸ்ரவேலை காக்கும் உறங்கவில்லை தூங்கவில்லை. பாதை உந்தன் கூடாரத்தை அணுகாமல் காத்திடுவார். பாதை உந்தன் கூடாரத்தை அணுகாமல் காத்திடுவார். பாதையிலே காக்கும்படிக்கு தூதர்களை அனுப்பிடுவார். பாதையிலே காக்கும்படிக்கு தூதர்களை அனுப்பிடுவார். இஸ்ரவேலை காக்கும் உறங்கவில்லை தூங்கவில்லை. இஸ்ரவேலை காக்கும் உறங்கவில்லை தூங்கவில்லை. சோர்ந்து போன உனக்கு அவர் சத்துவத்தை அளித்திடுவார். சோர்ந்து போன உனக்கு அவர் சத்துவத்தை அளித்திடுவார். கோரமான புயல் வந்தாலும் போதகத்தால் தேற்றிடுவார். கோரமான புயல் வந்தாலும் போதகத்தால் தேற்றிடுவார். இஸ்ரவேலை காக்கும் உறங்கவில்லை தூங்கவில்லை. இஸ்ரவேலை காக்கும் உறங்கவில்லை தூங்கவில்லை. இன்று கண்ட எகிப்தியனை இனி இனிமேல் காண்பதில்லை. இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே வார ஒரு வசனம் என்ற முறையிலே இந்த முன்னூற்றி பத்தாவது வாரத்திலும் கூட ஆண்டவருடைய கிருபையினாலே நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தைந்து. எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். அதாவது எவன் மற்றவர்களுக்கு கொடுக்கிறானோ அவனுக்கு மற்றவர்களால் கொடுக்கப்படும். இதுதான் அர்த்தம். எவன் மற்றவர்களுக்கு கொடு உதாரத்துவமாக கொடுக்கிறானோ அவர்கள் அவனுக்கு உதாரத்துவமாக மற்றவர்களும் கொடுப்பார்கள் என்பது இந்த வசனத்தினுடைய கருத்து. ஆப்பிரிக்க மிஷினரி டேவிட் லிவிங்ஸ்டனை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். அவர் தன்னுடைய நாட்டிலிருந்து ஆப்பிரிக்கா மக்களுடைய பயணம் செய்து அவர்களுக்கு அநேக உதவிகளை செய்து அவர்கள் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டு வந்தார். அப்படி இருக்கும்போது ஆப்பிரிக்க காடுகள்ல ரொம்ப வெப்பமாக இருக்குமா. அப்போ இவர் வந்து மேலை நாட்டில இருந்து வந்தனால அந்த வெப்பம் அவருக்கு ஒத்துக்கொள்ளாதனால வயிற்றுல ரொம்ப புண்ணு வந்துட்டான். அதனால சரின்னு சொல்லி இவருக்கு அவருடைய நண்பர்களுடைய அறிவுரையின்படி இவர் ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கார். வாங்கி ஒரு ஆட்டை வாங்கி அந்த ஆட்டில் உள்ள பாலை கறந்து அவருக்கு குடிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு வாழக்கூடிய பகுதியில் உள்ள அந்த ஆப்பிரிக்க பகுதியில் உள்ள ஒரு தலைவர் வந்தார். ஒரு கிராமத்து தலைவர் வந்திருக்கான், அவர்கிட்ட பார்க்கறதுக்கு வந்திருக்கான். அந்த ஆட்டை பார்த்தோன்னே அவனுக்கு ரொம்ப பிடிச்சிட்டான். உடனே சொன்னாலும் அந்த ஆட்டுக்குட்டி எனக்கு தாங்க, ஆட்டை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஒரு எதனால வாங்கணுங்கிறதெல்லாம் ஒண்ணுமே சொல்லாம சரின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டாராம். கொடுத்த உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், தாங்கவே முடியலையா. எப்பா தந்துட்டாரு இந்த ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதை அன்பாக வாங்கி கொண்டு தன்னுடைய கையில உள்ள ஈட்டி ஒண்ணு கொடுத்தான். ஈட்டி ஈட்டியே கொடுத்துட்டாராம். உடனே இவர் இந்த ஈட்டி வச்சு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாராம். உடனே அவன் சொன்னாரா, நீ நீங்க எங்க போனாலும் இந்த ஈட்டி கையில கொண்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். இவருக்கு அப்பா வந்து அர்த்தம் தெரியலையா. அப்படி இருக்கும்போது பக்கத்து கிராமத்துக்கு ஒரு நாள் இந்த கீட்டி ஈட்டிக்கு அவர் சொன்னாரேன்னு சொல்லி கையில கொண்டுட்டு போன உடனே அந்த ஜனங்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியலையா, இது நம்முடைய தலைவனுடைய ஈட்டி இல்லையான்னு சொல்லி அவருக்கு பெரிய மரியாதை, மாலை மரியாதைகள்லாம் செய்தாங்களாம். அநேக பரிசு பொருட்களை கொண்டு கொடுத்தாங்களாம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு இடமா போகும்போது அவருக்கு நிறைய ஆடு மாடுகள் எல்லாத்தையும் கொண்டு கொண்டு அவருக்கு என்ன செய்வாங்க, குமிச்சு வச்சுட்டாங்க. அப்போ அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம ஒரு ஆடை தான் கொடுத்தோம், இப்ப பாருங்க அந்த மக்கள் எவ்வளவு ஆட்டுக்குட்டி ஆடுகளாக கொண்டு தந்திருக்காங்க, பரிசு பொருள் தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்ய ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம் பாருங்க. ஆகையினாலதான் பாருங்க, அப்படி உதாரத்துவமான அன்போட விரும்பி கொடுத்தனால அது என்னது, அது ரொம்ப அவருக்கு மிகவும் ஒரு விசேஷத்தை ஒரு கருவியை போல இருந்தது. ஏன்னு சொன்னா அந்த ஈட்டி வந்து அந்த மக்களுடைய பார்வையில ஒரு செங்கோல் போன்றதான். அவ்வளவு ஒரு விலை மதிக்கத்தக்கதான ஒரு பொருளா, யாருக்கும் அந்த செங்கோல் கிடைக்காது. அந்த தலைவனுக்கு வீர வீரத்தின் அடையாளமாக கொடுக்கக்கூடியது. ஆகையினால அவங்க அவர் அந்த வீட்டுக்கு இவர் கையில இருந்தனால இவரை ராஜாவாக எல்லாரும் மதிக்க தொடங்கினார்களாம். பாருங்க, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாக என்ன செய்யுங்க, அளந்து கொடுங்க. அப்படியே நீங்கள் எந்த அளவினால் அளக்கப்படுகிறீர்களோ அந்த அளவினால் தான் என்ன செய்யும் உங்களுக்கு அளக்கப்படும் சொல்லியிருக்கு. நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டப்படும். சில நேரங்கள்ல நல்ல பொருளை வச்சிருப்போம், மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னா நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா அதை நம்ம கொடுத்து பாருங்க, கொடுத்துச்சுன்னா ரெட்டை துணியா நமக்கு என்ன செய்யும் கிடைக்கும். அந்த ஆட்கள் ஒரு பொருளை விரும்பி கேட்டுட்டாங்கன்னா நம்ம கொடுத்து சொன்னா அவங்க அப்படி ஒரு சந்தோஷப்படுவாங்க. அவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து பார்த்தோம்னாலே நமக்கு என்ன செய்யும், எத்தனையோ வருட ஒரு சந்தோஷம் கிடைச்ச மாதிரி என்ன செய்யும் கருமையானே. ஆகையினால மற்றவர்களுக்கு கொடுக்கணுங்கிறதுல நம்ம எப்போதும் என்ன செய்யணும், இருக்கணும். சொல்லுவாங்க, ஒரு தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, என்னது இறைக்கிற கிணறு ஊறும், இறையாத கிணறு நாரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம எடுக்க எடுக்க தான் இருந்துச்சு நல்ல தண்ணி வந்துட்டே இருக்கும். ஒரு கிணத்துல தண்ணி எடுக்கிற கிணத்துல இருந்து தண்ணி எடுக்காம விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அது அவ்வளவு சகதி மாதிரி என்ன செய்யுறாங்க. தண்ணி எடுக்க எடுக்க ஊற்றிலிருந்து புது தண்ணி வந்துக்கிட்டே அந்த கிணத்தை நிரப்பிக்கொண்டே என்ன செய்யும் அங்க இருக்கும். பழைய காலங்களெல்லாம் அந்த தண்ணி தான், கிணறு தான். அதான் அதை சொல்லியிருக்கு. ஒரு கிணத்துல நல்ல தண்ணி இருந்துச்சுன்னா அந்த ஊர்ல அந்த ஊர்ல எல்லாருக்கும் அது பயன்படும். இப்பெல்லாம் வீட்டுக்கு வீடு குழாய் தண்ணி எல்லாம் வந்துட்டு, அப்பெல்லாம் கிடையாது. ஊருக்கு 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 மத்தியில ஒரு கிணறு, அந்த கிணத்துல போய் தான் எல்லாரும் என்ன செய்வாங்க, தோண்டின்னு சொல்லுவாங்க. பட்டை போட்டு இறைப்பாங்க, குழா போட்டு இறைப்பாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் என்ன செய்யும் இருக்கும். அருமையான அப்படின்னாலே மற்றவங்களுக்கு கொடுக்கணும். நாம எப்படி ஆண்டவர்கிட்ட வாங்கணும்னு நினைக்கிறோமோ அது போல நம்ம என்ன செய்ய இலவசமாய் நம்ம வாங்குறோம். அது மாதிரி இலவசமா மற்றவங்களுக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும். ஏன்னா எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும் சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இதை நம்ம அத்தியாவசியப்படுத்தி பார்ப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.